ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி 46. இந்த பகுதியில் 53வது திருநாமத்தை பார்க்கலாம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 6வது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 6. அப்ரமேயோ ஹிருஷிகேஷோ பத்மநாபோ மரப்பிரபுः விஸ்வகர்மா மனுஸ்த்வஷ்டா ஸ்தவிஷ்டஸ்தவிரோ த்ருவः. 53வது திருநாமம் ஓம் ஸ்தவிஷ்டாய நமக. பேருருவம் கொண்டவர், அதாவது மிகவும் பெரிய அளவில் உடையவர். இந்த திருநாமத்தை பற்றி சுனந்தனர் என்ற பக்தரின் வாழ்வில் நடந்த நிகழ்ச்சியிலிருந்து பார்க்கலாம். மகாராஷ்டிராவில் உள்ள மேகங்கரம் என்னும் ஊரில் சுனந்தனர் என்னும் வைணவ பக்தர் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் பகவத்கீதையின் 11வது அத்தியாயமான விஸ்வரூப தரிசன யோகத்தை பாராயணம் செய்து வந்தார். அப்போது ஒரு சமயம் அவர் புண்ணிய தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை சென்றபோது பிரசித்தி பெற்ற மகாலட்சுமி கோவில் அமைந்திருக்கும் காந்தாஸ்தலி என்ற ஸ்தலத்தை அடைந்தார். அந்த ஊரை சேர்ந்த ஒருவர் சுனந்தனரிடம், சுவாமி, இது மிகவும் அழகான கிராமம். இங்குள்ள குளத்தின் தண்ணீர் இளநீர் போல சுவையாக இருக்கும். பார்ப்பவர் கண்களை பறிக்கும் பச்சை பசேல் என்ற புல்வெளிகள் இங்கே நிறைய உண்டு. இங்கு கோவில் கொண்டிருக்கும் மகாலட்சுமி அனைத்து வளங்களையும் எங்களுக்கு அருளியுள்ளாள். ஆனால் இந்த ஊரில் இரவு பொழுது மட்டும் நீங்கள் தங்கிவிடாதீர்கள் என்றார். ஆனால் சுனந்தனருக்கோ அந்த அழகிய ஊரில் 3 நாட்களாவது தங்கியே ஆக வேண்டும் என்று ஒரு ஆவல் ஏற்பட்டது. ஆகையால் அவ்வூரில் உள்ள சத்திரத்தில் தங்கிவிடுவது என்று முடிவெடுத்தார். ஆனால் அவர் தங்குவதற்கு கிராம அதிகாரி அனுமதி தர மறுத்துவிட்டார். அந்த அதிகாரி சொன்னார், பிரபு, உங்களை போன்ற பக்தர் எங்கள் ஊரில் தங்குவது பெரும் பாக்கியம் என்பதில் எங்களுக்கு சந்தேகமில்லை. ஆனால் இரவு பொழுதில் இவ்வூரில் நீங்கள் தங்கினால் உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று சொன்னார் அந்த அதிகாரி. அதற்கு சுனந்தனர் சொன்னார், அடியேனுக்கு எப்போதும் இறைவன் துணை நிற்கும் போது நான் ஏன் பயப்பட வேண்டும்? இவ்வூரிலேயே இன்றிரவு தங்குகிறேன் என்று சொல்லிவிட்டார். இவர் விதியை யாரால் மாற்ற முடியும் என்று சொல்லிக்கொண்டே அதிகாரி அவருக்கு அனுமதி அளித்து விட்டார். அன்றிரவு அந்த சத்திரத்தில் தங்கிவிட்டு அடுத்த நாள் விடியற்காலை எழுந்து தன்னுடைய அனுஷ்டானங்களுக்கு புறப்பட்டார் சுனந்தனர்.
இவரை அப்படி பார்த்த கிராம மக்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். கிராம அதிகாரி சுனந்தனரின் கால்களில் விழுந்து வணங்கினார். நீங்கள் தெய்வீக சக்தி படைத்தவர். இந்த சத்திரத்தில் தூங்குபவர்களை எல்லாம் இரவு பொழுதில் ஒரு ராட்சசன் வந்து விழுங்கி விடுவான். இதுவரை இங்கே தங்கியவர் யாருமே உயிருடன் திரும்பி சென்றதில்லை. நீங்கள் அந்த ராட்சசனிடமிருந்து உயிர் தப்பியிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் சாமானிய மனிதர் அல்ல. உங்களது சக்தியால் அந்த ராட்சசனை நீங்கள் வதம் செய்ய வேண்டும் என்று வேண்டினார். அப்படியா? எந்த ராட்சசனும் நேற்றிரவு என்னிடம் வரவில்லையே, யார் அவன் என்று கேட்டார் சுனந்தனர். அப்போது கிராம அதிகாரி சொன்னார், பீமமுகன் என்ற ஒரு விவசாயி இந்த ஊரில் வாழ்ந்து வந்தான். அவன் வயலில் பணி செய்து கொண்டிருந்த போது தெருவில் நடந்து சென்ற ஒரு முதியவரை ஒரு கழுகு கொத்தியது. அந்த முதியவர் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கதறினார். மிகவும் வலிமை பெற்ற பீமமுகன் அருகில் இருந்தும் அந்த கழுகை விரட்டி முதியவரை காக்க முன்வரவில்லை. அதனால் கழுகு முதியவரை கொன்று தின்றுவிட்டது. அப்போது அங்கு வந்த ஒரு முனிவர், உடலில் வலிமை இருந்தும் கண்ணெதிரில் ஒரு உயிர் போவதை தடுக்காமல் வேடிக்கை பார்த்த நீ மனிதர்களை கொன்று தின்னும் ராட்சசனாக ஆவாய் என்று சபித்து விட்டார். அன்று முதல் வெளியூரிலிருந்து இவ்வூருக்கு வந்து அவனது வயலுக்கு அருகாமையில் தங்கும் மனிதர்களை எல்லாம் இரவு நேரங்களில் அவன் வந்து தின்று விடுகிறான். இதுதான் அந்த ராட்சசனின் கதை என்று சொன்னார். அப்போது பயங்கர உருவம் கொண்ட ஒருவன் சுனந்தனரின் கால்களில் வந்து விழுந்து, ஐயா, அடியேனுக்கு சாப விமோச்சனம் தாருங்கள் என்று வேண்டினான். அது வேறு யாரும் அல்ல, அந்த பீமமுகன் விவசாயிதான். அந்த பீமமுகன் தான் வந்திருக்கிறான் என்று புரிந்து கொண்டார் சுனந்தனர். அவர் உடனே ஸ்தவிஷ்டாய நமக என்று சொல்லி தன் கமண்டல தீர்த்தத்தை அவன் மேல் தெளித்தார். அடுத்த நொடியே ராட்சச தோற்றம் நீங்க பெற்று விவசாயியாக அவர் முன் நின்றான் பீமமுகன். இதை பார்த்தவுடன் அவருடைய தவ வலிமையை எண்ணி வியந்த மக்கள் தங்களுக்கு இத்தகைய சக்தி எவ்வாறு கிடைத்தது என்று அவரிடம் கேட்டார்கள். அதற்கு அவர், நான் தினமும் பகவத்கீதையின் 11வது அத்தியாயமான விஸ்வரூப தரிசன யோகத்தை பாராயணம் செய்து வருகிறேன். அதில் கூறியுள்ளபடி அனைத்து உலகங்களையும் தனக்கு திருமேனியாக உடைய திருமாலின் விஸ்வரூபத்தை தியானித்து வருகிறேன். பேருருவம் கொண்டவராகவும் நினைத்த நேரத்தில் அந்த பேருருவமான விஸ்வரூபத்தை எடுக்க வல்லவராகவும் எம்பெருமான் விளங்குவதால் அவருக்கு ஸ்தவிஷ்ட என்று பெயர். எம்பெருமானை தியானித்தபடி ஸ்தவிஷ்டாய நமக என்று சொன்னதால் அவனுடைய அருளால் இந்த பீமமுகன் சாப விமோச்சனம் பெற்றான் என்று சொன்னார் சுனந்தர்.
இந்த 53வது திருநாமமான ஸ்தவிஷ்டாய நமக என்று நாம் தினமும் சொல்லி வந்தால் எந்த தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இறைவன் காத்தருள்வார். இது 53வது திருநாமம். அடுத்து 54வது திருநாமம் ஓம் ஸ்தவிராய நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.